யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் அப்படின்னா இவன் ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கிறான், இவனுக்கு அண்ணன் தம்பிகள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க இல்லையா? ஆனா தகப்பன் பெயர் என்ன செய்யல, சொல்லப்படவில்லை, தாய் பெயரும் சொல்லப்படவில்லை. ஆனால் அவன் தாய் என்று மாத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். சோ இந்த நபரை பார்க்கும் பொழுது இவன் எப்படி இருக்கிறானா, தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும், அப்ப அவனுக்கு சகோதரர்கள் இருந்திருக்கிறாங்க, அவங்க அம்மாவுக்கு வேற பிள்ளைகள் பிறந்திருக்கிறது. ஆமென். ஆக சகோதரரை பார்க்கிலும் எப்படி இருந்தானா, கனம் பெற்றவனாய் இருந்தான். அப்ப நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்? நம்ம குடும்பத்தின் உறவினர்கள் மத்தியில, நம்முடைய ஊர் ஜனங்கள் மத்தியில, நாம் குடியிருக்கிற பகுதிகளில், நாம் படிக்கிற இடங்கள்ல எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர் மத்தியில் எப்படி இருக்கணும்? கனம் பெற்றவர்களாய். அப்படின்னு என்ன அர்த்தம்? கனம்னா வெயிட். கல் கனமும் மணல் பாரமுமாய் இருக்கும். கல் கனம். அந்த மாதிரி கனம்னா என்ன செய்யக்கூடாது? வெயிட்டா இருக்கக்கூடாது, சரிங்களா? மதிப்புள்ளவர்கள். அதான் கனம் அப்படின்னு சொல்லும்போது என்னதுங்க? மதிப்பை குறிக்கிறது. ஆக யாபேஸ் எப்படி இருந்தான்னா கனம் பெற்றவனாயிருந்தான். ஆக தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த ஜெபத்திலே வந்திருக்கிற உங்களையும் என்னையும் ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைக்கு மத்தியிலே கனம் பெற்றவர்களாக மாற்றப் போகிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி ஆவியில் நிரம்பி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஒரு கம்பெனியில ஐம்பது பேர் வேலை செய்யறாங்கன்னா அந்த ஐம்பது பேருக்கு நடுவுல நீங்க கனம் பெற்றவர்களா இருப்பீங்க. அல்லேலூயா. உங்க ஏரியால ஆயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அந்த ஆயிரம் பேர் மத்தியில நீங்க கனம் பெற்றவர்களாக இருப்பீர்கள். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவன். இப்ப இத்தனை பேரை படிக்கிறோம் யூதாவில, இந்த நபர்களுக்கெல்லாம் கனம் பெற்றவர்கள் என்று வரவில்லை. ஆனால் ஒருத்தனுக்கு வருகிறது. யாருக்கு? யாபேஸ். அல்லேலூயா. காரணம் என்ன? அவன் எப்படி கனம் பெற்றவனாய் மாறினான், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருந்த வாழ்க்கை எப்படி மாறினது என்பதை குறித்து தான் இந்த ரெண்டே வசனம் நமக்கு அழகாக போதிக்கிறது. அல்லேலூயா. யாபேஸை பத்தி முழு வேதாகமத்துல நான்கு இடத்துல வருகிறது. அப்ப இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில அவனுடைய பிறப்பு எப்படி இருந்தது, அவனுடைய வளர்ப்பு எப்படி இருந்தது, அதற்கு பிற்பாடு அவன் எப்படிப்பட்டவனாக மாறினான் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனுடைய பிறப்பை குறித்து பார்க்கிறோம். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். சரிங்களா? எல்லா தாயும் வேதனையோட தான் பிள்ளை பெறுவாங்க இல்லையா? பிள்ளை பெற்ற உடனே என்னாகும்? அந்த கஷ்டமெல்லாம் அவங்களுக்கு மாறி குழந்தைய பார்த்த உடனே பட்ட கஷ்டம் பாடெல்லாம் ஒரு நிமிஷத்துல என்ன ஆகும்? மறந்து போயிடும். அல்லேலூயா. இப்ப கடினப்பட்டு ஒவ்வொரு நாளும் போய் வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறோம். இந்த சம்பளத்தை வாங்கும்போது என்ன ஆகுது? கவலையெல்லாம் மறந்துடுது, கஷ்டமெல்லாம் மறந்துடுது. பிறக்கும் போது எந்த ஒரு தாய்க்கு என்ன இருந்திருக்கும்? ஓ, ஒரு குழந்தை பிறந்துச்சு இல்லையா? குழந்தை பிறந்தோன்னு கேட்பாங்க, ஆனா ஆனா பெண், ஆனா ஆஹா, பெண்ணா ஆட, பொட்ட பிள்ளையா போச்சே.
நமக்கு ஆண்னாலும் சந்தோஷம், பெண்ணாலும் ஆண்டவர் கொடுத்தது எதுனாலும் சந்தோஷம். இந்த நாட்கள்ல ஆண்களை விட பெண்கள் தான், பிள்ளைகள் தான் பெற்றோரெல்லாம் கவனிக்கிறாங்க, அரவணைக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. பசங்கள்லாம் குறும்புக்காரங்களா இருக்கிறானுங்க, அப்பா அம்மாட்ட காசை தான் வாங்குறானுங்க, வெளியே கவனிக்கிறது இல்லை. ஆனா பெண்கள், பெண் பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? அம்மா மேல அப்பா மேல அன்பு வச்சு அவங்கள கவனிக்கிறாங்க. ஆமென், அல்லேலூயா. ரைட். இப்ப என்ன படிக்கிறோம் இங்க? அவனுடைய தாய் அவன் மகன் பிறந்திருக்கிறான், ஒரு ஆண் பிள்ளையை பெற்றிருக்கிறான், ஒரு பையனை பெத்தெடுத்திருக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த மகிழ்ச்சி கூட அவளுக்கு என்ன செய்யல, வரல. சில பேருடைய வாழ்க்கையில என்ன நல்ல காரியம் நடந்தாலும் என்ன இருக்காது, சந்தோஷமே இருக்காது. ச்சே இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமே வராது. அதை வந்து ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க, ஒரு அலட்சியப்படுத்துவாங்க. அந்த மாதிரி இந்த அம்மா பாருங்க, பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்து அந்த பையன் மேல என்ன செய்யல, ஒரு அக்கறை இல்லை, ஒரு கவனம் இல்லை, ஒரு அன்பு இல்லை, ஒரு பாசம் இல்லை. ஏன்னா அவனுக்கு என்ன பெயர் வைக்கிறாங்க? அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று, துக்கத்தோட பெற்றேன் என்று. சில குடும்பங்கள்ல சொல்லுவாங்க, இந்த பிள்ளை வேண்டான்னு நினைச்சேன் ஆனா பிறந்துருச்சு. இந்த பிள்ளை ஏழாவது பையன், ஏழாவது பிள்ளையா பையன் பிறக்க கூடாதுன்னு நினைச்சேன் ஆனா பிறந்துட்டான். அஞ்சாவதா ஒரு புள்ள பிறக்கூடாதுன்னு நினைச்சா ஆனா புள்ளையா பிறந்துருச்சு. அது சனிக்கிழமையில பிறந்திருக்குது, செவ்வாய்க்கிழமையில பிறந்திருக்குது, ஒரு புதன்கிழமையில பிறந்திருக்க கூடாதா? அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? ஆக தேவ பிள்ளை இந்த அதே மாதிரிதான் அவனுடைய தாய் சொல்லுகிறாள், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்?
நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள்.
துக்கத்தின் மகன். யாபேஸ் என்றால் என்ன அர்த்தம்?
துக்கத்தின் மகன்.
சன் ஆஃப் சாரோ, துக்கத்தின் மகன். இது அவனுக்கு வந்து ஆரம்பத்துல புரியல, சின்ன பையனா இருக்கிற வரைக்கும் புரியல. ஆனா பையன் வளர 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 அவன் எல்லாம் பார்த்து என்ன சொல்றாங்க, அவன் பேருக்குரிய அர்த்தத்தை சொல்றாங்க. சோ இந்த மாதிரிதான் இந்த யாபேசுடைய அம்மா என்ன செஞ்சாங்க, அவன் பிறந்த பொழுது அவனுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? யாபேஸ். யாபேஸ்ன்னு என்ன அர்த்தம்? சன் ஆஃப் சாரோ, துக்கத்தின் மகன், வேதனையின் மகன் என்று சொல்லி பேர் வைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியே அவன் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. வாழ்க்கை போயிட்டு இருக்கும் பொழுது அவன் எதை விரும்புகிறான் என்றால் ஒரு ஆசீர்வாதத்தை விரும்புகிறான். அல்லேலூயா. இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, நம்ம எதை விரும்பணும்? ஆசீர்வாதத்தை விரும்பணும். ஆசீர்வாதத்தை விரும்புறவங்களுக்கு தான் ஆசீர்வாதம் கிடைக்கும். அல்லேலூயா, ஆமென், பிரைஸ் the Lord. ஜெபத்தை விரும்புனா தான் நீங்க ஜெபத்துக்கு வர முடியும். ஜெபத்தை விரும்பாட்டி வீட்டுல தான் படுத்து தூங்குவோம். அல்லேலூயா. ஆகவே எதை ஒண்ணு என்ன செய்யணும்? விரும்பணும். விரும்புகிறவனுக்கு ஆண்டவர் கொடுப்பார் இல்லையா? இந்த மாத வாக்குத்தத்தம் என்ன? விருப்பப்பட்டு கேட்டதை கிடைச்சது. அல்லேலூயா. விருப்பப்பட்டு கேட்கணும். ஆண்டவரிடத்துல நம்ம என்ன செய்யணுங்க? விருப்பப்பட்டு கேட்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு காரியத்தை விரும்ப வேண்டும். அது நலமான காரியமா இருக்கணும். சும்மா வேற ஏதாவது பையனையோ பிள்ளையோ விரும்பிட்டு அதை கொடுங்க ஆண்டவர்னு கேட்கக்கூடாது.
ஆமென். தேவனிடத்துல சில ஆசீர்வாதங்களை விரும்பி கேட்கணும், சில சுகத்தை விரும்பி கேட்கணும், சில அற்புதங்களை என்ன செய்யணும், நம்ம விரும்பி கேட்கணும். ஆக இந்த யாபேசுடைய வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கு. அவனை பார்க்கறவங்க எல்லாம் சொல்றாங்க, டே துக்கம், டே வேதனை அப்படின்னு அப்படி இருக்கும். அவனுக்கு கஷ்டமா இருக்கும். சரியா? சில பேர் கை ஊனமான இருந்தா அவங்க என்ன சொல்லுவாங்க? கால் ஊனமா இருந்தா என்ன சொல்லுவாங்க? அதை வச்சுதான் கூப்பிடுவாங்க, பேர் கூப்பிடுவாங்க இல்லையா? குண்டா இருக்கிறவனை பார்த்து என்ன செய்வாங்க? ஒல்லியா இருக்கிறவனை பார்த்து என்ன சொல்லுவாங்க? ஆ? டே எலும்பா இல்லையா? உயரமா இருக்கிறவனை பார்த்து என்ன சொல்லுவாங்க? குட்டைய குள்ளமா இருக்கிறவனை பார்த்து. அந்த மாதிரி தான் பேரை வச்சு கூப்பிடும்போது என்ன அவனுக்குள்ள வேதனை, ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு, இப்படி ஆயிருச்சு, இப்படி ஆயிருச்சு, அப்ப நான் இதை இதை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த பேரை மாற்றுவதற்கு என்ன செய்ய அப்படின்னா அவன் என்ன செய்தான், நல்ல ஒரு தீர்மானம் எடுத்தான். என்ன தீர்மானம் எடுத்தான்னா, இந்த இந்த வாழ்க்கையை மாற்ற என் தகப்பனால முடியாது, என் தாயால முடியாது, என் உறவுக்காரர்களால முடியாது, ஒரே ஒருவரால தான் என் வாழ்க்கையை மாற்ற முடியும். இந்த துக்கத்தை ஆசீர்வாதமா மாற்றுகிற ஒருவர் உண்டு, அவரால் நான் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று அவன் விரும்பினான். அல்லேலூயா. இப்போ ஒரு புள்ள படிக்கிற பிள்ளையா இருந்தா அந்த புள்ள என்ன செய்யணும்? நான் ஒரு டாக்டர் ஆகணும்னு விரும்பணும். விரும்பினா தான் டாக்டர் ஆக முடியும். ஆமென். அதை விரும்பாதவங்களுக்கு கிடையாது. எங்க அம்மாவுக்கே இந்த வேலை கிடைச்சிருக்குது, எனக்கு கிடைக்காதா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? அந்த லெத்தாஜிக்கா இருக்கவே கூடாது. விரும்பணும். எந்த ஒரு ஆசீர்வாதத்தை என்ன செய்யணும்? விரும்பணும். அல்ல, விரும்பும் போது ஆண்டவர் கொடுப்பார். நான் என்ன செய்யறேன் இன்னைக்கு? விரும்புகிறேன். எதை விரும்புகிறேன் சொல்லுங்க? ஒரு பெரிய ஆலயத்தை விரும்புகிறேன். ஆமென். இருபத்தஞ்சு ஏக்கரா லேண்டை விரும்புகிறேன். ஆமென். ஒரு லட்சம் ஆத்துமாக்களை விரும்புகிறேன். வேதத்தின் ஆழங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். அதை போல நான் விரும்புகிறதை ஆண்டவர் கண்டிப்பா கொடுப்பார். அல்லேலூயா. ஆமென். அவர்தாமே உன் மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி. எங்க சொல்லப்பட்டிருக்கு? சங்கீதம் இருபது நான்கு. அவர்தாமே உன் மன விருப்பத்தின்படி தந்தருளி. ஆமென். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு என்ன சொல்லுது? தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவன் அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் உனக்கு அருள் செய்வார். அப்போ நம்முடைய மனதில் என்ன செய்யணும்? சில ஆசீர்வாதங்களை விரும்பணும். விரும்புறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். விரும்பாதவங்களுக்கு அது என்ன செய்யும்? தாண்டி போகும், தள்ளி போகும். அல்லேலூயா. அப்ப தேவ பிள்ளையை இவன் ஒரு காரியத்தை, ஒரு சத்தியத்தை புரிந்து கொண்டான். என்னவென்றால், இப்படியே என் வாழ்க்கை போகக்கூடாது, என் வாழ்க்கை ஒரு வசந்த கால வாழ்க்கையாக மாற வேண்டும், என் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாத வாழ்க்கையாக மாற வேண்டும், இந்த தலையெழுத்தை மாற்ற வேண்டும், இதை என்னால் மாற்ற முடியாது, ஆனால் ஒருவரால் மாற்ற முடியும் என்று சொல்லி யாபேஸ் அதற்காக என்ன செய்தான்? ஜெபிக்க ஆரம்பித்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல நம்முடைய வாழ்க்கையில் அந்த நிலைமைகள் மாற வேண்டுமானால் என்ன செய்யணுங்க? ஜெபிக்க வேண்டும். ஜெபம் என்பது என்ன? தேவனிடத்திலே மன்றாடுவது, அதுதான் ஜெபம். அல்லேலூயா. ஜெபிக்காத வரைக்கும் ஆண்டவர் கிரியை செய்ய மாட்டார். ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் கிரியை செய்வார். ஜெபிக்காதவனுக்கு ஒண்ணும் கிடைக்காது, ஜெபிக்கிறவனுக்கு எல்லாம் கிடைக்கும். அல்லேலூயா. யாபேஸ் இந்த வாழ்க்கை மாற என்ன செய்யறான்?
ஜெபிக்கிறான். அல்லேலூயா. ஜெபம் தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும், என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அல்லேலூயா. பைபிள்ல பார்க்க நிறைய பேர் ஜெபிச்சிருக்கிறாங்க. அன்னாள் ஜெபிச்சாங்க, குழந்தை இல்லை. அவங்க கணவரோட போராடல, சண்டை போடல. ராகேலா இருந்தா சண்டை போட்டிருப்பாங்க. ராகேல் என்ன பண்ணா, போய் சட்டையை பிடிச்சிட்டா, எனக்கு குழந்தை தா, இல்லாட்டி என்ன செய்யறேன், சாகிறேன். என்னென்னமோ ட்ரிக்கு வேலையெல்லாம் பண்ணாங்க. தூதாயும் கனி வேணும்னாங்க, சட்டையை பிடிச்சாங்க, காலரை பிடிச்சாங்க, குழந்தை வேணும்னாங்க. எதுவும் என்ன செய்யல, கிடைக்கல. பிற்பாடு ஜெபம் பண்ண பிற்பாடு தான் கிடைச்சது. அல்லேலூயா. அந்த மாதிரி கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு சண்டை போட்டு ஆண்டவர்ட்ட என்ன செய்ய முடியாது, வாங்கவே முடியாது. ஜெபிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, ஆமென். இப்போ என்ன செய்றார்? யாபேஸ் ஜெபிக்கிறார். ஆமென். தேவனை நோக்கி ஜெபி. வேதத்துல நிறைய பேர் ஜெபிச்சிருக்கிறாங்க. உதாரணமா அன்னால சொன்னேன். அப்புறம் எசேக்கியா, எசேக்கியா ராஜா பாருங்க, வியாதிப்பட்டு மரண தருவாயில இருக்கிறான், டெத் பெட்ல இருக்கிறான், வியாதி படுக்கையில இருக்கு, இன்னைக்கோ நாளைக்கோன்ற கண்டிஷன்ல இருக்கிறான். ஆனா அந்த சூழ்நிலை என்ன செய்யறாருங்க? எசேக்கியா ராஜா ஜெபிக்கிறார், ஆண்டவரே உமக்கு முன்பாக உண்மையாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும். அந்த ஒரே ஜெபம் தான் ஆண்டவர் என்ன பண்ணாருங்க? ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா. அதே போல அந்த கானானிய ஸ்திரீ மகளின் சுகத்துக்காக பின்தொடர்ந்து போய் ஜெபித்து கொண்டே இருக்கிறாள். அவளுக்கு என்ன நடந்ததுங்க? அற்புதம் நடந்தது. அதே போல பர்த்திமேயு, பர்த்திமேயு ஜெபம் பண்றான், அவனுக்கு என்னாச்சுங்க? கண் பார்வை கிடைத்தது. ஆக ஜெபித்தவங்க எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள், ஜெபிக்காதவங்களுக்கு ஒண்ணும் கிடைக்கல. அல்லேலூயா. ஜெபிக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைச்சது, ஜெபிக்காதவங்களுக்கு என்ன செய்யல? ஒண்ணும் கிடைக்கல. இருக்கீங்களா? அல்லேலூயா. ஆக ஜெபிக்கிற நமக்கு கிடைக்கும், அப்பா கொடுப்பார். அல்லேலூயா. பிரைஸ். பந்தியில வந்து உட்கார்ந்தா சாப்பாடு கிடைக்கும், பந்திக்கே வரலன்னா ஒண்ணும் கிடைக்காது. ஆக பந்திக்கு வரணும். ஆமென். பந்திக்கு எப்படி வரணும்? முந்தி வரணும். ஜெபத்துல முந்தணும், ஜெபிக்கணும். ஜெபிக்கிறவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், ஜெபிக்காதவங்களுக்கு ஒண்ணும் கிடைக்காது. ஆமென். இப்ப யாபேஸ் புரிந்து கொண்டான், வளர்ந்து பெரியவன் ஆயிட்டான். என்ன செய்யறான்? அவனுக்கு சுயமா சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. இந்த வாழ்க்கை எப்படி ஆசீர்வாதமா மாற்ற முடியும்? ஒன்றே ஒன்று, தேவனை நோக்கி ஜெபித்தால் என் காரியம் வாய்க்கும் என்று சொல்லி அறிந்து யாபேஸ் என்ன செய்யறான்? இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. யாரை நோக்கி ஜெபிக்கணும்? இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. அல்லேலூயா, ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் யார் இடத்துல போகணும்? தேவன் இடத்துல போகணும். அல்லேலூயா. எலியா தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். ஆமென். எப்படி ஜெபிக்கிறார்? கருத்தாய் ஜெபிக்கிறார். அல்லேலூயா. நம்ம எப்படி ஜெபிக்கிறோம்? இங்க பாதி நினப்பு, அங்க பாதி நினப்பு. அந்த மாதிரி ஜெபிக்கூடாது. எப்படி? முழு சிந்தையோட, முழு இருதயத்தோட, கருத்தாக, ஊக்கமாக, ஆமென், அந்த அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளுவோம் என்ற விசுவாசத்தோட நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த காரியம் நமக்கு கைகூடி வரும்.
அல்லேலூயா. இங்க நான்கு காரியத்துக்காக யாபேஸ் என்ன செய்யறாருங்க? ஜெபிக்கிறார். முதல்ல என்ன சொல்றாருன்னா, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. ஆமென். வேற யாரும் என்னை ஆசீர்வதிக்க கூடாது. இவனுடைய நோக்கமெல்லாம் என்ன? தேவரீர் என்னை ஆசீர்வதி, you have to bless me Lord, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அடுத்து என்ன ஜெபிக்கிறாரு?
என் எல்லையை பெரிதாக்கி.
என் எல்லையை பெரிதாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். என்னுடைய எல்லை ஒரு குறுகின எல்லையாக இருக்கக்கூடாது, என் எல்லையை பெரிதாக்கும் என்று ஜெபிக்க, எக்ஸ்பான்ஷன். ஆமென். என் எல்லையை பெரிதாக்கும் என்று ஜெபிக்கிறார். மூன்றாவது என்ன ஜெபிக்கிறாரு? உமது கரம் என்னோடு இருந்து. அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்க பிரசன்ஸ் எப்பொழுது என்னோடு இருக்கணும் ஆண்டவரே. உமது கரம், உம்முடைய சமூகம், உம்முடைய பிரசன்னம் என்னோடு இருக்கணும். நாலாவது என்ன ஜெபிக்கிறாருங்க? ப்ரொடெக்ஷனுக்காக, எனக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு வேணும். தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். அல்லேலூயா. ஆக தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் இதை போல் என்ன செய்யணும்? ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க வேண்டும். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, ஆசீர்வதிக்க அதிகாரம் பெற்றவர், ஆசீர்வாதத்தின் ஊற்று காரணர், ஆசீர்வாதத்தின் பிறப்பிடம். அல்லேலூயா.